அன்பர்களே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா FinzoPay ஆப்பில் வந்து gas Cylinder எப்படி புக் பண்ணணும், அதாவது நம்ம வீட்டுக்கு நம்ம ரெகுலராக வந்து மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா Gas Book பண்ணுறோம். இப்போ அந்த FinzoPay ஆப்பில் வந்து நம்ம சிலிண்டர் புக் பண்ணும்போது நமக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கி. அது எப்படி புக் பண்ணணும்னு அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ என்னோடய வேலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 1203 ரூபா என்னோடய வேலெட்டில் இருக்குது. என்னோடய gas Cylinder எப்படி புக் பண்ண சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், இந்த பேஜை லைட்டாக மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ வந்து கேஸ் பில்லுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த கேஸ் பில்லுங்கிற அந்த இடத்த வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து மேலே டாப்பில் வந்து கேஸ் பில்லுன்னு டைட்டில் வந்துட்டு இப்போ செலக்ட் ஆப்ரேட்டர் நேம் அதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைப் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது பாரத் பெட்ரோலியம் BP, next வந்து பார்த்திங்கன்னா HP Hindustan petroleum, last ஒன்று பார்த்திங்கன்னா இண்டியன் கேஸ். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல இந்த BP அதாவது பாரத்தில் வந்து நீங்கள் கேஸ் உங்களோட சிலிண்டர் இருக்குன்னு வச்சுக்கிங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய சிலிண்டரு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இருக்கிறது வந்து கமர்ஷியல், அதாவது கடைக்காரங்க யூஸ் பண்ணக்கூடியது நீங்கள் புக் பண்ணுறதா இருந்தால் அந்த கமர்ஷியலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். சரிங்களா? ஹெச்பினா ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷன், அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இண்டியன் கேஸ்னால் இந்தியன் ஆயில் கார்பரேஷன், அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா கிளிக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து BP அதாவது பாரத் பெட்ரோலியம் கேஸ் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ள ஆப்ஷன் பாரத் பெட்ரோலியம் வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஆப்ஷனை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். சரிங்களா? கிளிக் பண்ணோன்னே அங்கே வந்துட்டு ரெண்டாவது வந்து செலக்ட் சர்க்கிள் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு எந்த ஸ்டேட்டுன்னு நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ வந்து தமிழ்நாடுனா அப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா தமிழ்நாடை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 99% வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பர் தான் அந்த Gas Book பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? இப்போ என்னோடய புக்கிங் நம்பர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா என்னோடய மொபைல் நம்பர் தான். சரிங்களா? இப்போ என்னோடய மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து gas Cylinder புக் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ சம் பீப்புள் வந்து ஃபோன்பே ஜிபேயில் வந்து நீங்கள் உங்களோட நம்பர் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அங்கே புக் பண்ணக்கூடிய அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வந்து எவ்வளவு அமௌண்ட்டு உங்களுக்கு அங்கே பே பண்ணணும்னு அங்கே ஷோ ஆகும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஃபோன் பண்ணி என்ன பண்ணுவீங்கன்னா புக் பண்ணுவீங்க. அப்போ கூட நீங்கள் அங்கே கால் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ இந்த மாதம் எவ்வளோ எனக்கு gas Cylinder அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த அமௌண்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இங்கே முக்கியமான நீங்கள் கவனிக்க வேண்டியது உங்களுக்கு கேஸ் சிலிண்டருக்குள்ள அமௌண்ட்டு எவ்வளவுன்னு நீங்கள் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணணும். சரிங்களா? இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 928 ரூபா 50 பைசா. சரிங்களா? அப்போது நான் அந்த அமௌண்ட் அங்கே என்ட்ரி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எம்பின் என்னது வந்து ஒரு பாஸ்வேர்டு. அதாவது மொபைல் ரீசார்ஜுக்குனாலும் சரி தான், இபி பில்லு பே பண்ணுறதுக்கு ஆனாலும் சரி தான், அல்லது வந்து இப்போ அந்த gas Cylinder நான் புக் பண்ணுறேன் இதுக்குனாலும் சரி தான், அல்லது நீங்கள் என்ன டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த எம்பினை வந்து ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் என்ட்ரி பண்ணணும். அப்போ தான் நீங்கள் வந்து புக் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய எம்பினை வந்து நான் வந்து டைப் பண்ணுறேன். சரிங்களா? எம்பின் டைப் பண்ணாச்சு. இப்போ ரீசார்ஜ் நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணுறேன். சரிங்களா? ஒரு 2-3 செகண்ட் ஆகும். சரிங்களா? கொஞ்சம் அந்த பேஜில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கேஸ் வந்து புக் ஆயிடுச்சு. இங்கே வந்து ஜியோன்னு ஷோ ஆகுது. அதாவது என்னோடய ஜியோ நம்பர் தான் இது. இது வந்து சின்ன ஒரு அப்டேஷன் இவங்க வந்து பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? நீங்கள் உடனே நினச்சிடக்கூடாது மொபைல் நம்பர் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன்னு. மொபைல் நம்பர் இல்லை, கேஸ் தான் புக் பண்ணியிருக்கிறேன். இந்த கேஸ் புக்கிங் மூலமாக எனக்கு 4 ரூபா 64 பைசா எனக்கு வந்து கேஷ்பேக் கிடச்சிருக்கு. சரிங்களா? நீங்கள் வந்து வேறு ஆப்பில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேஷ்பேக் எதுவும் கிடைக்காது. நம்ம FinzoPayல வந்து நீங்கள் புக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கும். இப்போ நான் புக் பண்ணிட்டேன், டெலிவரியும் ஆயிடுச்சு. அதாவது எனக்கு சிலிண்டர் வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. நான் அதையும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்க. இந்த பில் பார்த்தீங்கன்னா என்னோடய gas Cylinder டெலிவரி பண்ணும்போது லோட்மேன் கொடுத்த ரிசிப்ட்டு தான் இது. சரிங்களா? இப்போ அங்கே மேலே டாப்பில் டேட்டை பாருங்கள். 8ஆம் தேதி நான் புக் பண்ணேன். எனக்கு வந்து இன்றைக்கி 11ஆம் தேதி எனக்கு வந்து என்ன ஆச்சுன்னா சிலிண்டர் வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. சரிங்களா? அமௌண்ட்டோட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். 928 ரூபா 50 பைசா நான் புக் பண்ண அந்த அமௌண்ட்டு. சரிங்களா? பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இது வரைக்கும் நம்ம Gas Book பண்ணியிருப்போம். ஆனால் நமக்கு கேஷ்பேக் கிடச்சிதா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க்கு தான். ஆனால் இனிமேல் நீங்கள் வந்து நம்ம FinzoPay ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணி Gas Book பண்ணும்போது உங்களுக்கு டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா கேஷ்பேக் கிடைக்கும். சரிங்களா? அன்பர்களே, இந்த வீடியோவில் வந்து FinzoPay ஆப்பில் வந்து gas Cylinder எப்படி புக் பண்ணணும்னு நான் தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல ஒரு வருமான வாய்ப்பை வந்து FinzoPay ஆப் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. வாய்ப்பை பயன்படுத்தினா தான் நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். இதில் ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் சென்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. பிளான் சார்ந்த டவுட்ஸ் எது இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.